சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் அருணகிரிநாதரின் திருப்புகழ் ஒன்று காண்போம். விடைமடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயின் விடுபானம் எனவேதான். விடைமடை சுவேலை அமரர் படை சூலம் விஜயின் விடுபானம் எனவேதான். விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. விழியும் அதிபார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடி உலவு பாய பகலிரவென்னாது கலவிதனில் மூழ்கி வரிதாய. கடி உலவு பாய பகலிரவென்னாது கலவிதனில் மூழ்கி வரிதாய. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கடலினைகள் சேர அருள்வாயே. கயவன் அறிவீனன் இவனும் உயர் நீடு கடலினைகள் சேர அருள்வாயே. இடையர் திருப்பாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயம் மிக வாடி உடைய பிள்ளைநாத கணபதிய நாமம் முறை கூற அடையல் அவராவி வெறுவாடி கூற அசலும் அறியாமல் அவர் ஓட அகல்வதெனடா சொல் எனவும் முடிச்சாட அறிவருளும் ஆனை முகவோனே. எமக்கு அறிவருளும் ஆனை முகவோனே.